Vasanth News நேயர்களுக்கு வணக்கம். இன்று pesuporul நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பவர் SwasagamRatnakumar ஐயா அவர்கள். அவர்களிடம் பல சுவாரஸ்யமான விஷயங்களை கேட்டு தெரிந்து கொள்வோம். ஐயா வணக்கம். ஐயா
சுவாசகம் அம்மா.
எடுத்த உடனே வணக்கம் சொன்ன உடனே சுவாசகம் சொல்றீங்க, இதுக்கான காரணம் என்ன தெரிஞ்சுக்கலாமா?
இப்போ நிறைய பேர் வாழ்க வளமுடன் அந்த மாதிரிலாம் நினைக்கிறாங்க, வந்தனம் சொல்கிறாங்க. அதனுடைய பொருள் என்ன? அதே போல் நான் சுவாசகம் என்பதனால் அதனுடைய பொருள் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். சுவாசகம் அப்படின்னா என்னங்க? சுவாசகம் என்ன? சுவாசம் ப்ளஸ் அகம். சுவாசம் என்ன? சுவாசிக்கிறோம். சுவாசிக்கணும்னா என்ன தேவை? தூய்மையான காற்று தேவை. அதனால் மாணவர்கள், இளைஞர்கள், பெரியோர்கள் எல்லாருமே இந்த தூய்மையான காற்று கிடைக்கணும் அப்படின்ட்டுக்காக செடி கொடி மரங்களை வளர்க்கணும். தாவரங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. செடி கொடி மரங்கள், தாவரங்களை பாருங்கள். தாவரங்கள் தாவரங்கள் நல்வரங்களை தாவரங்களே. இந்த தாவரங்கள் என்ன? உயிர் வாழ முடியாது. அதனால் சுவாசம். அகமன்னா என்ன? மனசு. மனசு நல்ல மனசு இருக்குன்னா என்ன பண்ணணும்? அறநெறி நூல்களை படிக்கணும். அறநெறி நூல்களில் நம்முடைய தமிழ்நாட்டிலே திருவள்ளுவர் பெருந்தகை எழுதிய Thirukkural எல்லாத்துக்கும் எடுத்துக்காட்டாக சொல்லக்கூடிய Thirukkural தான். அந்த Thirukkural 2 அடிகளை கொண்டிருக்கிறது. அதனுடைய பொருளை நாம் மனசை தூய்மைப்படணும். தினசரி வாழ்க்கையில் ஒரு திருக்குறளாவது ஒவ்வொரு மாணவரும் இளைஞையும் படித்து அதன்படி நடக்கணும். அதுக்காகத்தான் நான் ஒரு இப்போ 35 ஆண்டுகளாக அனைத்து குறள்களும் படிக்கக்கூடிய நேரம் இல்லை மாணவர்களுக்கு, அந்த அளவுக்கு ஆற்றலும் சில மாணவர்களுக்கு தான் உண்டு. 1330 குறளும் படிக்கக்கூடிய மாணவர்கள். அதனால் ஒவ்வொரு மாணவர்களும் தினசரி திருக்குறளை அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் ஒரு சின்ன சின்ன 10 குறள்கள், 20 குறள் கொண்ட இந்த பாம்ப்ளேட் போட்டு நான் பஸ்ஸில் வரும்போது என் பக்கத்தில் உட்காந்துருக்கோம் கொடுப்பேன், கண்டக்டர்கிட்ட கொடுப்பேன். திருவள்ளுவர் தினத்தில் இந்த மாதிரி Thirukkural போட்டு தருவேன். இப்போ நம்முடைய கலைஞர் அவர்கள் கன்னியாகுமரியில் 25 ஆண்டுகள் ஆச்சு Thirukkural சிலை நிறுவி, அதனுடைய நினைவாக ஓர் அதிகாரத்திற்கு ஓர் குறள் அப்படின்ட்டு இந்த ஒரு எளிமையான புத்தகத்தை 133 குறள்கள் கொண்ட புத்தகத்தை இப்போ இந்த 25வது ஆண்டில் நம்முடைய ராமகிருஷ்ண மடத்தினுடைய சுவாமிஜி திரு பராம்பிகானந்த மகராஜ் அவர்கள் இந்த புத்தகத்தை வெளியிட்டார். நீங்கள் திருக்குறளை படித்த உடனே இதுக்கு பொருள் இல்லையே, பொருள் தேவை அப்படின்னு நீங்கள் நினைக்க தேவையில்லை. ஒரு முறைக்கு 2 முறை படிச்சீங்கன்னா இப்போ பொருள் புரியும். இப்போ ஒரு குறள் சொல்கிற பாருங்க. சொல்லுக சொல்லிர் பயனுடைய சொல்லற்க சொல்லிர் பயனில்லா சொல். புரியுது இல்லைங்களா? சொல்லுக சொல்லிர் பயனுடைய சொற்களை சொல்லுக, சொல்லற்க பயனில்லா சொல். இந்த மாதிரி எல்லா குறள்களும் நிறைய இருக்குது. அது மாதிரி திருக்குறளில் 133 குறள் கொடுத்துருக்கேன். அதனால் அகத்தூய்மைக்கு Thirukkural நூலை படிக்கணும், மற்ற அறநெறி நூல்களை படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, அது போலவே Thirukkural 1330 குறள்களும் சொல்லக்கூடிய பிள்ளைகளை பார்த்து அவங்களுக்கு Thirukkural மணின்னு ஒரு விருது கொடுத்து ஒரு பொற்கிழி கொடுத்துட்டு வரேன். அதுபோல் இந்த ஒரு 2 மாதத்தில் ஒசூரில் 8ஆம் கிளாஸ் படிக்கக்கூடிய மாணவி ராஜகீர்த்தின்ட்டு பிள்ளை 1330 குறளைன்னு சொல்கிறா. அவளுக்கு இந்த ராஜகீர்த்தின்னு விருது கொடுத்து இந்த இதை கொடுத்துட்டு வந்தேன்.
சென்ற ஆண்டு திருப்பத்தூரில் கவியரசுன்னு ஒரு மாணவன் 7ஆம் வகுப்பு படிக்கிறான். அவன் 1330 குறள் எங்கே கேட்டாலும் சொல்கிறான். அவனுக்கும் குறள்மணி விருதுன்னு கொடுத்தேன். அது போலவே காஞ்சிபுரத்தில் 2ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவி சிவகீர்த்தி அப்படின்ட்டு 2ஆம் கிளாஸ் தான் படிக்கிறாங்க. திருவாசகத்திலிருந்து 100 பாடல்கள் பார்க்காம பாடுறா. ஒப்புவித்தல் வேறு, பாடுவது வேறு. ஒப்புவித்தல் அப்படியே டக்கு டக்கு டக்குன்னு சொல்லிட்டு வந்துடலாம். ஆனால் பாடும்போது அடுத்தடுத்த வரி வரும்போது மறந்துடுவாங்க. 2ஆம் கிளாஸ் படிக்கக்கூடிய பிள்ளை 100 பாடல்கள் திருவாசகத்திலிருந்து பாடுறான். அதுதான் அந்த அருணகிரிநாதர் எழுதிய திருப்புகழ்லேருந்து 12 பாடல்கள் பாடுறான். அவளுக்கு திருமுறை நாயகி அப்படின்ட்டு ஒரு விருது கொடுத்துட்டு பொற்கிழி கொடுத்து வந்தேன். இது போல் பள்ளி மாணவர் எங்கே திறமை இருக்கோ அந்த பிள்ளைகளுக்கு நாடி அவங்களுக்கு ஒரு விருது கொடுத்து ஒரு பழக்கமாக அப்படியே வச்சிட்ருக்கேம்மா.
நீங்க பேசும்போது இருந்தே தெரியுது ஐயா, Thirukkural மீதும் தமிழ் மொழி மீதும் அலாதி பற்று கொண்டு இருக்கீங்க. இதற்கான காரணம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா?
நான் வந்து 81லே ஓவிய ஆசிரியராக சேர்ந்தேன். நாமக்கல் கவிஞர் இருக்கார் இல்லைங்களா, நாமக்கல் கவிஞர் ஓவியாசிரியர் கூட தமிழ் புலமை பெற்றவர். அதுபோலவே இந்த தமிழை வளர்த்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே நான் மேலும் மேலும் படித்தேன். நான் இருக்கும்போது ஏழையாக பிறந்தவன். அப்பெல்லாம் வந்து எங்கள் அம்மா சொல்லுவாங்க, டேய் மகேசன் சேவை, மனித சேவையே மகேசன் சேவைன்னு சொன்னாங்க. அதை மையமாக கொண்டுட்டு மாணவர் சேவையே மகேசன் சேவை அப்படின்னு அப்போ இருந்த 81லேருந்தே பேச்சு போட்டி, பாட்டு போட்டி, ஒப்புவித்தல் போட்டி, கட்டுரை போட்டி இதெல்லாம் நடத்தி, அப்போல்லாம் நாங்கள் ஜாமெட்ரி பாக்ஸ் தான் கொடுப்போம், ஸ்கேல் கொடுப்போம், பென்சில் கொடுப்போம். அதை அப்போ மகிழ்ச்சியாக ஏற்றுக்குவாங்க. அந்த மாதிரி அதை அப்படியே தொடர்ந்து வந்து 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பில் முதல் 3 மாணவர்களுக்கு நாங்கள் ஓய்வு பெற்ற ஆசிரியர்களும் முன்னாள் மாணவர்களும் சேர்ந்து விடியல் கல்வி அறக்கட்டளை அப்படின்னு ஒன்று வச்சுருக்கோம். அதன் மூலியமாக பிள்ளைகளுக்கு இந்த 10th +2ல் ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்ட் வர்றவங்களுக்கு நினைவு பரிசு கொடுத்துட்ருக்கோம். அதே போல் பெண் பிள்ளைகள் வந்து சீக்கிரமாக கல்யாணம் பண்ணிவிடும், +2 முடிச்சோன்னே திருமணம் முடிச்சிடுறாங்க. அது தொடரக்கூடாது. மேல்நிலை கல்லூரி படிக்கணும் அப்படின்னு யூஜி படிக்கணுன்றதுக்காக ஏழை மாணவர்களாக இருந்தாலும் சரி, அப்பா அம்மா இல்லாத குழந்தைகள் சரி, அப்பா இருக்க அம்மா இல்லாத குழந்தைகளாக இருந்தாலும் சரி, வருஷத்துக்கு 10,000 ரூபாய் கொடுக்குறோம். ஏன்னா பெண் குழந்தைகளாகட்டும் மற்ற குழந்தைகளாகட்டும் கல்வி தொடரணும் அப்படின்ட்டு. அதுக்காகத்தான் இந்த Thirukkural பணியை இப்போ நான் பண்ணிட்டு வரேன். இந்த Thirukkural பணி எல்லா நம்முடைய தமிழ் வேதம் தான் Thirukkural. அதை யாருமே சரியாக படிக்கக்கூடிய 133 திருக்குறளையும் சொல்லக்கூடிய மாணவருக்கு இப்போ சொன்னேன் உங்களுக்கு முன்னே நான். ஆனால் எல்லாருமே திருக்குறளை படிக்கணும், அதை தெரிஞ்சுக்கணுன்றதுனால தான் திருவள்ளுவர் தினம் ஜனவரியில் வருது 14.
14.
அந்த தினத்தில் இந்த மாதிரி பாம்ப்ளேட் போட்டு எல்லாருக்குமே தருவேன். பஸ்ஸில் போகும்போது எனக்கு முன்னாடி பின்னாடி உட்காந்துருக்கேன் கண்டக்டர்கிட்ட. இப்போ கூட நான் வந்தேன் வேலூர்லேருந்து நேற்றைய தினம் ஒரு கண்டக்டர் கொடுத்தேன். ரொம்ப மகிழ்ச்சி அடைந்தார். என் பையனுக்கு தரேன் சார், படிக்க சொல்கிறேன் அப்படின்ட்டு. அதே போலவே ஔவையார் வந்து அக்கான்னு சொல்கிறாங்க திருவள்ளுவருக்கு. அந்த அம்மாவும் ஔவை குறள் இப்படி எழுதியிருக்காங்க. ஔவை குறள்னு சொல்ல பாருங்க, அண்ணாக்கு தன்னில் அமர்ந்தங்கு விருந்துண்ணில் விண்ணிற்கும் வேந்தனமாம். அதே 2 அடியில் கொடுத்துருக்காங்க. அதையும் இதில் போட்டு கொடுத்துருக்கேன். இப்போ இது வந்து இப்போ கலைஞர் வந்து கன்னியாகுமரியில் 25 ஆண்டுகள் திருவள்ளுவர் சிலை நிறுவி ஆச்சு. அதனுடைய நினைவாக இந்த புத்தகத்தை போட்டிருக்கேன். ஏன்னா 1030 குறளும் படிக்காத பிள்ளைகள் ஓர் அதிகாரத்திற்கு ஓர் குறள் நினைவுபடுத்தணும். அந்த நினைவுபடுத்தும் வகையில் 133 குறள்கள் போட்டு இதை இந்த ஆண்டு நினைவாக வெளியிட்டிருக்கோம்மா. ஆனால் நமக்கு வந்து தமிழ் வேதம் Thirukkural. அதனால தான் Thirukkural ஐ எடுத்துக்காட்டு இல்லாமல் எந்த புத்தகங்களும் இல்லை, யாரும் எழுதியதும் கிடையாது. அதனால் மாணவர்களும் இதை எதிர்கால மாணவர்களும் படிக்கணும், அவங்கள ஊக்குவிக்கணும் அப்படின்னு இந்த பாம்லேட் போட்டிருக்கேன். சின்ன புத்தகம் தொகுப்பு. நான் வந்துமா இலவச பயிற்சி, அந்த Yoga பயிற்சி சொல்லி கொடுத்துட்ருக்கேன். மாணவர்கள் இந்த NSS மாணவர் இருப்பாங்க, NCC மாணவர்கள் இருப்பாங்க, ஸ்கவுட் மாணவர்கள் இருப்பாங்க. இந்த மாணவர்களுக்கெல்லாம் இலவசமாக போய் சொல்லிவிட்டேன். அதே போல் என்ன இந்த Yoga டே வருது இல்லைங்களா, ஜூன் 21, அதை என்ன கூப்பிடுவாங்க என்ன. அப்போ போயிட்டு எளிமையான முறையில் Yoga செய்வது எப்படி அப்படின்ட்டு நான் சின்ன பையன்லேருந்தே Yoga பண்ணிகிட்ருக்கிறேங்க. அதனால் ஒரு புத்தகமும் வெளியிட்டிருக்கிறேன். அந்த சுவாசகம் சுகயோகா அப்படின்ட்டு அந்த ப்ரீத்திங்ஸ் எப்படி இருக்கணும். இப்போ சுவாசகம் ஒரு கை, அகம் ஒரு கை. இந்த சுவாசத்தின் மீது அகத்தை செலுத்தும் போது பிராணசக்தி ஏற்படும். நீங்களே கவனித்து பாருங்கள். இந்த மூக்குத்தண்டின் கீழே கட்டரை வச்சு சுவாசித்து பாருங்கள். ஸ்வான் இழுக்கும், சான் நிற்கும், கம்முன்னு வரும். அதை தான் பூரித்து கும்பித்து ரேசி அப்படின்னு திருவள்ளுவர் திருவள்ளுவ மாலைன்னு ஒரு புத்தகம் இருக்குது. அந்த திருவள்ளுவ மாலையில் பூரித்து கும்பித்து ரேசின்னு திருவள்ளுவர் எழுதியிருக்கார். பல காலகட்டத்தில் பல புலவர்கள் இருக்கார், திருவள்ளுவரையே நோக்கி வந்திருக்கலாம். அதனுடைய அடிப்படையில் சுவாசகம் அப்படின்னு என்னுடைய மாணவர்கள் என்கிட்ட பழகக்கூடிய எல்லாரும் என்னை பார்த்தோன்னே வணக்கம் என்பதை விட சுவாசகம். ஏன்னா காலையில் எழுந்தோடனே உன்னுடைய சுவாசத்தை கவனி. அன்றைய நாள் உனது பொழுது முழுவதும் நமக்கு எப்படி சுவாசம் நடக்கிறதோ, அகம் நடக்கிறதோ, அதுபோல் வாழ்க்கை தொடரும், இனிமையாக இருக்கும் என்பதனை நினைவு கூறும் வகையில தான் இந்த சுவாசகம் அப்படின்ட்டு பயிற்சி கொடுத்துட்ருக்கேம்மா. அதுதான் இதனுடைய சுவாசகம் சுகயோகா நூல். எளிமையான பயிற்சிகள். அந்த எளிமை பத்மாசனம், குக்குடாசனம், இந்த மாதிரி எளிமையான பயிற்சி கொண்ட இந்த நூல்மா. இதுவும் ஃப்ரீயாக தான் கொடுத்துட்டுருக்கேன் பிள்ளைகளுக்கு.
உங்களுடைய பணி தொடர Vasanth News சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் ஐயா.
நன்றிம்மா. சுவாசகம்
சுவாசகம் ஐயா.